இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். வாக்கு திருட்டு குற்றச்சாட்டில் தேர்தல் ஆணையம் தீர்வு காணாவிட்டால் தேர்தலில் போட்டியிடுவதே WASTE என கடிந்துரைத்துள்ளார்.
அது two thousand six captain first time வந்தாரு, யாரோடையும் கூட்டணி கிடையாது, தனிச்சு தேர்தல் களத்தில் கேப்டன் வந்து போட்டி போட்டாரு. ஸோ நம்ம வந்து அப்போ டூ தேர்ட்டி கான்ஸ்டியூன்சிலுமே போட்டி போட்டாங்க. அதனால நிச்சயமா அந்த இம்பேக்ட் இருக்கும். இந்தியா முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான தேர்தல் எங்குமே நடக்கிறது இல்லைங்க. இதான் உண்மை, சரிங்களா? அவ்வளோ கரெக்டா நம்ம வந்து தேர்தல் ஆணையம் சரியான முறையில ஹேண்டில் பண்ணோம்னா இந்தியா முழுக்கவே சரியா செய்ய வேண்டியிருக்கு. இது ஒரு ஸ்டேட்ல நல்லா இருக்கு, ஒரு ஸ்டேட்ல சரியில்லைன்னா கிடையாது. இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்கு. இது நீதி அரசர்களும் அதே மாதிரி தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து சரியான முடிவு எடுத்து சொல்லணும். இல்லைன்னா எலெக்ஷன்ல நிக்கிறது எல்லாமே வேஸ்ட்டுங்க. Waste of time, waste of money, everything.